ஆசிரியர் 63 பேர்த்த சந்திக்கிறதுக்கு 6 வருஷமுங்க. ஒரு நாள் 2 நாள் இல்லைங்க. காலையில் 9 மணிக்கு சைக்கிள் எடுத்தா மத்தியானம் 2-3 மணி ஆயிரு. ஒவ்வொரு நாளும் ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆசிரியர் 2 ஆசிரியர் கண்டுபிடிச்சிருவேன். ஆனால் சில பேர் சொல்லுவாங்க, என்ன மோர் மார்க்கெட் கூட்ட ராமச்சந்திரன் இருக்கிறாரப்பா அப்படின்றவ. மோர் மார்க்கெட்டில் போய் எங்கே ராமச்சந்திரன் தோலா வருது? அரிசி கடைக்காரனையும் ஐஸ்காரனையும் கேபிள்காரனையும் மளிகை கடைக்காரனையும் பால்காரனையும் ஒவ்வொருத்தராக விசாரித்து கடைசியில் வடவழிக்கு போய் முல்லை நகரில் போய் ராமச்சந்திரன் அண்ணாவை பார்த்தேன். அதே ஒரு பழனி மக்காவை தெலுங்கு மலை பிரிவிலேயே இறக்கி விட்டாங்க. 3 கிலோமீட்டர் நடந்து போய் தெலுங்கு மலை இதுவும் போய் தலைவர் தோட்டம் எதுன்னு கேட்டு அங்கே போய் பழனி மக்காவில் கண்டுபிடிச்சா. இப்படி ஒவ்வொரு ஆசிரியரும் முயற்சியோடு பண்ணினேன். கடைசியாக நானும் ஆறுமுகனும் சந்தியாவளி அக்காவை எப்படியாவது கண்டுபிடிக்கணும்னு நினச்சேன். கடைசியில் முன்னாள் மாணவர் ஒருத்தர் போகலாமாப்பா போய் பார்த்தரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாட்டு வண்டி ஒன்று தயார் பண்ணிட்டு போய் அவங்களுக்கு கொடுத்துட்டு சந்தியாவளி அக்காவை வர சொன்னான். ஆனால் ஒவ்வொரு ஆசிரியரும் இங்கே வந்ததுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. அதே போல் எத்தனை சோதனைகள் வந்தாலும் சரி பயப்படாதீங்க, தைரியமாக இருங்க, நான் இருக்கிறேன்னோடு சொல்லி தோளோடு தட்டி கொடுத்த அரவணைத்த SSK என்கின்ற சம்பத்குமார் அண்ணா, நீரின்றி அமையாத உலகு என்பதைப் போல அவரின்றி அமையாத மாணவர் சங்கம் என்பதை சொல்லி, இறைவன் எந்த உறுப்புகளை எடுத்து விட்டாலும் பரவாயில்லை, கால் இழந்தாலும் பரவாயில்லை, நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொன்ன சிவலிங்கம் அண்ணா அவர்களுக்கும் அவர்கள் இருக்கும் வரை இந்த மாணவர் சங்கம் என்றும் பொலிவோடு இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு, தபால் ஆபீஸிலையும் ரயில்வே ஸ்டேஷன்லையும் வானொலி காட்சியிலையும் எங்கெங்கே எப்படி அப்ளிகேஷன் எழுதுவது, ரயில்வே ஸ்டேஷனில் எப்படி அப்ளிகேஷனு பிளாட்ஃபார்ம் டிக்கெட் வாங்குறது, சஞ்சய் காய் திட்டம் என்கின்ற ஒரு திட்டம் வந்தபோது போஸ்ட் ஆஃபீஸில் எப்படி விண்ணப்பம் எழுதுறதுன்னு கூப்பிட்டு போய் காட்டின VRG அவர்கள் எங்களுக்கு கற்றுக் கொடுத்தாங்க. இந்த நிகழ்ச்சியில் வாத்திய ஆசிரியர்களுக்கெல்லாமே அழைப்பு கொடுக்கணும்னு சொன்னபோது சரிண்ணா அழைப்பு கொடுத்தடலாண்ணா, எத்தனை நோட்டீஸ் வேணாலும் அடிச்சுக்குங்கன்னு சொன்ன முன்னாள் கிராம நிர்வாக அதிகாரி மணிகாரர் பால்ராஜ் அவர்களுக்கு முன்னாள் மாணவர் சங்கத்தின் சார்பிலே கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். அதே போல எப்படியாவது மதிய உணவு வழங்க வேண்டும் என்று சொன்னபோது திருப்பூர் மதிய அழக போற்றல விடுங்க, எத்தனை பேர் வருவாங்க பார்த்தல்ல அப்படின்னு சொல்லி முகம் சொலிக்காமல் திருப்பூர் மாவட்டத்தைச் சேர்ந்த மண்ணின் மைந்தனாக திகழ்கின்ற மதியழகன் அவர்களுக்கு மாணவர் சங்கம் சல்யூட் அடிக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, அதே போல பொன்னாடை ஆசிரியருக்கு வழங்க வேண்டும் என்று அறக்கூவல் விட்டபோது உருமாண்டம்பாளையத்தைச் சேர்ந்த வழக்கறிஞர் பன்னீர்செல்வம் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் மாணவர் சங்கம் என்றைக்கும் கடமைப்பட்டிருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக பிளக்ஸ் அடித்து தந்த மோகனகிருஷ்ணனுக்கும் குருநாதனுக்கும் மாணவர் சங்கத்தின் சார்பிலே கோடான கோடியை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த அரங்கமே ஒரு விழா கோலமாக அமைய வேண்டும் என்று சொன்னபோது அமைத்து விடலாம், எந்த அளவுக்கு அமைக்க வேண்டும் என்று சொல்லுங்கள் என்று சொல்லி அறக்கூவல் விட்ட அம்மன் கோயில் சதீஷ் அவர்களுக்கும் மாணவர் சங்கம் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த புகைப்படங்கள் சென்ற 60வது ஆண்டு விழாவும் 50 ஆண்டு விழாவும் இந்த விழாவுக்கும் புகைப்படம் எடுத்து புன்னகையோடு நான் எப்படியும் புகைப்படத்தை எடுத்து தருகிறேன் என்று சொன்ன SRP மில்லை சேர்ந்த பூவதி ஸ்டுடியோ அவர்களுக்கு மாணவர் சங்கம் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆசிரியர்களுக்கு நினைவு பரிசு வழங்க வேண்டும் என்று அறக்கோவல் விட்டபோது சுண்ணாம்பு காலவாயைச் சேர்ந்த தொழிலதிபர் ராமசாமி அவர்களுக்கு கோடான கோடியை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆசிரியர் பிளக்ஸ் அடிக்க வேண்டும் என்று சொன்னபோது வெள்ளக்கிணறு உயர்நிலை பள்ளியைச் சேர்ந்த நமது பள்ளியின் முன்னாள் மாணவருமான ஆறுசாமி அண்ணா அவர்களுக்கும் OKP அண்ணா மகன் சண்முகம் அவர்களுக்கும் மாணவர் சங்கம் சார்பிலே கோடான கோடியை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த உங்களுக்கு வழங்கப்பட்ட அத்தனை பொருள்களும் மஞ்சப்பையிலே போட்டு வழங்க வேண்டும் என்பதற்காக பொள்ளாச்சி ரவி அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை யூடியூவிலே விளம்பரப்படுத்த வேண்டும் என்று சொன்னபோது பூசாரி வலையைச் சேர்ந்த பாரதியார் யூனிவர்சிட்டியினுடைய அலுவலக பணியாளர் ஜோதிமணி அவர்களுக்கும் மாணவர் சங்கம் கோடான கோடியை நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இந்த நிகழ்ச்சியை ஊரெல்லாம் விளம்பரப்படுத்த வேண்டும் என்று சொன்னபோது சுவரொட்டி விளம்பரத்தை அள்ளித்தந்த பாரதி நகரைச் சேர்ந்த சோமசுந்தரம் அவர்களுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு, அனைவருக்கும் வீடுகளுக்கு தபால் அனுப்புவதற்காக முழு செலவை ஏற்ற அம்மங்கோயில் கந்தசாமி அவர்களுக்கும் அனைவருக்கும் புத்தகம் வழங்க வேண்டும், ஆசிரியர்களுக்கு புத்தகம் வழங்க வேண்டும் என்று சொன்னபோது கவிஞர் நாகி பிரசாத் அவர்களுக்கு மாணவர் சங்கத்தின் சார்பிலே கோடான கோடியின் நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஆசிரியர்களுக்கு மோதிரம் வழங்க வேண்டும் என்று சொன்னபோது இந்த மோதிரம் சாமி அவர்கள் பிறந்த நாள் அன்று அவருக்கு அளிக்கப்பட்ட போது கிழக்காலாலயம் முருகனுடன் மலர்களால் அலங்கரிக்கப்பட்ட போது அந்த மலர்களோடு மோதிரம் நழுவி விழுந்து விட்டது.
என்ன செய்வது என்று தெரியவில்லை. ஆனால் மலர்கள் ஒவ்வொன்றும் உருண்டு உருண்டு வர மோதிரம் உருண்டு உருண்டு வந்து நமது கிழக்காலாலயம் முருகன் விரலிலே மாட்டிக்கொண்டது. அதையுடைய தழுவித்தான் உங்களுக்கு மோதிரம் வழங்கப்பட்டது. கிழக்காலாலயம் முருகர் உங்களுக்கு வழங்கப்பட்டதாக நினைத்து கொள்ளுங்கள். அடுத்தது நினைவு அஞ்சலி. ஆசிரியர் மறைந்த ஆசிரியர் நினைவு அஞ்சலி வழங்க வேண்டும் என்று சொன்னபோது அறக்கூவல் விட்டு நான் இருக்கிறேன் என்று சொல்லி ராமகிருஷ்ணபுரத்தைச் சேர்ந்த மருதாசலம் அவர்களுக்கு கோடான கோடி நன்றி தெரிவித்துக் கொண்டு இந்த நிகழ்ச்சியை நடத்த வேண்டும், எப்படி நடத்த வேண்டும், நீங்கள் தான் நடத்த வேண்டும், நீங்கள் தான் தலைமை தாங்க வேண்டும் என்று நாங்கள் மாணவர் சங்கத்தில் சொன்னபோது எங்களது அழைப்பையும் ஏற்று உயர்ந்த உள்ளத்தோடு வருகை தந்து இந்த விழாவை கண்டுகளித்த கௌமார மடாலயத்தின் 4வது சன்னிதானம் சிரவை ஆதீனம் அவர்களுக்கு மாணவர் சங்கத்தின் சார்பில் கோடான கோடி நன்றியை தெரிவித்துக் கொண்டு ஆசிரியர் பெருமக்களுக்கு வீடு வீடாக சென்று அழைப்புதல் அனுப்பப்பட்ட போது அவர் கண்களில் கண்ணீர் கசிந்து நின்றதை நாங்கள் கண்டோம். ஐயா சாமி அவர்கள் வீடுக்கு அழைப்பு சென்ற போது குடும்பமே அழுதது. நமது முன்னாள் தலைமை ஆசிரியர் தட்சிணாமூர்த்தி அண்ணா அவர்கள் வீட்டுக்கு சென்று அவருடைய மனைவிக்கு அழைப்புதல் கொடுத்த போது அவர் கட்டிப்பிடித்த அழுத காட்சிகள் கண் முன்னால் நிற்கின்றது. ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் அழைப்பு தந்தபோது கண்கள் கசங்கி நின்றது. நிச்சயம் வருகிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் வந்து இந்த நிகழ்ச்சியை சீரும் சிறப்புமாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள். மாணவர் சங்கம் எப்பவும் காக்க வேண்டும், மாணவர் சங்கம் வளர வேண்டும் என்று நாங்கள் ஏங்கிக் கொண்டிருந்த போது எங்களது தம்பிமார்கள் நேற்று இரவு 1 மணி வரை வேர்வை துளிகள் சிந்த சிந்த இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். தம்பிமார்கள், முன்னாள் மாணவர்கள் இந்த மாணவர் சங்கத்தை எப்படியாவது காப்பாற்றுவார்கள் என்று எனக்கு நம்பிக்கை வந்துவிட்டது. நான் நிம்மதியாக தூங்குவேன், சுப்பிரமணி நிம்மதியாக தூங்குவார், காந்தி அவர்கள் நிம்மதியாக தூங்குவார்கள். இந்த மாணவர் சங்கம் என்றைக்கும் நிலைத்து நிற்கும். அடுத்த 5 ஆண்டு முடிந்தவுடன் பள்ளியின் 70வது ஆண்டு நாம் இதே இடத்தில் கொண்டாடுகிறோம். நீங்கள் அனைவரும் வர வேண்டும். சித்திரகுப்தா எங்கள் ஆசிரியரை இன்னும் 100 ஆண்டுகள் வாழ விடு. சித்திரகுப்தா, நீ எழுதிய கணக்கை அழித்து விடு. எங்கள் ஆசிரியரையும் எங்கள் மாணவர்களையும் விட்டுவிடு. இன்னும் 75வது ஆண்டு விழா எங்கள் பள்ளிகளை கண்டு கழித்து விட்டு நாங்களே வருகின்றோம். நீ அழைக்க வேண்டாம் சித்திரகுப்தா, மீண்டும் வருகிறோம் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிகழ்ச்சி முடிந்து அனைவரும் உணவு அருந்திவிட்டு 2:30 மணி அளவில் ஆசிரியர்களோடு நாம் கலந்துரையாடுகிறோம். நாம பள்ளியிலே படிக்கும்போது ஆசிரியர்கள் நமது கேள்வி கேட்டார்கள், நாம் பதில் சொன்னோம். இப்பொழுது நாம் கேள்வி கேட்கின்றோம், ஆசிரியர்கள் பதில் சொல்லுவார்கள். பள்ளியின் நிகழ்வுகளை மட்டும் கேளுங்கள், பள்ளியினுடைய நிகழ்வுகள் மட்டும் மனதில் இருப்பதை மட்டும் கேளுங்கள். பள்ளியினுடைய நீங்கள் படித்த காலகட்டத்தில் எந்தெந்த நிகழ்வுகள் நடந்தது ஆசிரியர்கள் கேளுங்கள், அவர்கள் பதில் சொல்வார்கள் என்று கூறிக்கொண்டு ஆசிரியர்களும் மாணவர்களும் அனைவரும் ஒன்றாக இணைந்து உணவு அருந்துவோம். உணவு அருந்த பின் ஆசிரியருடைய கலந்துரையாடலை கண்டுகளித்து நமது குருமகா சன்னிதானத்தோடு புகைப்படம் எடுத்துக் கொள்ளுவோம். ஒவ்வொரு ஆசிரியர்களுக்கும் புகைப்படம் எடுப்போம் என்று கூறி நன்றி கூறி கோடான கோடி மக்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். இந்த பிரம்மாண்டமான நிகழ்ச்சியிலே இந்த சிறியவனுக்கு சின்ன வாய்ப்பினை அளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.